சின்ன தங்கமே, நீ இப்போது இந்த வார்த்தைகளை வாசிக்கிறாய் என்றால் அது கூட ஒரு காரணமில்லாமல் நடந்தது அல்ல. வாழ்க்கை உன்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறது என்றால் உன் உள்ளம் ஏற்கனவே ஏதோ ஒன்றை உணர ஆரம்பித்திருக்கிறது. நீ பல நாட்களாக சோர்வோடு, சந்தேகத்தோடு, என்ன தான் மாறப் போகுது என்ற கேள்வியோடு வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இன்று அந்த கேள்விக்கு பதில் தேட வேண்டிய நாள் இல்லை. இன்று ஒரு விஷயம் மட்டும் போதும். நீ நம்பினால் போதும். நம்பிக்கை என்றால் கண்ணை மூடிக்கொண்டு கற்பனை செய்வது அல்ல. நம்பிக்கை என்றால் எல்லாம் உடைந்து போன மாதிரி தோன்றும் நேரத்திலும் இதுக்கு அப்புறம் கூட நல்லது நடக்கலாம் என்று மனம் சொல்வது. அந்த ஒரு வரி மனத்தில் பிறந்தாலே போதும், அதிசயம் கதவை தட்ட ஆரம்பித்துவிடும். இன்று உன் வீட்டில் நடக்கப் போகும் அதிசயம் பெரிய சத்தத்தோடு வரவேண்டியதில்லை. அது மென்மையாக, அமைதியாக, ஆனால் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும் விதத்தில் வரும். நிதிகா தேவி உனக்கு மெதுவாகச் சொல்கிறாள், நீ இதுவரை வாழ்க்கையை நம்பாமல் இல்லை. நீ வாழ்க்கையை அதிகமாகவே நம்பினாய். அதனால் தான் ஏமாற்றங்கள் அதிகமாக வலித்தன. ஆனால் இப்போது நீ வாழ்க்கையை அல்ல, உன்னை நம்ப ஆரம்பிக்கிறாய். உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த மெல்லிய ஒளியை நம்ப ஆரம்பிக்கிறாய். அதுவே பெரிய மாற்றம். உன் வீட்டில் அதிசயம் நடக்கும் என்றால் அது என்னவாக இருக்கும் என்று நீ இப்போது யோசிக்கலாம். பணமா? நல்ல செய்தியா? ஒரு பிரச்சனையின் முடிவா? அதிசயம் என்றால் ஒரே ஒரு வடிவம் இல்லை. சில நேரங்களில் அதிசயம் என்பது ஒரு சுமை குறைந்த மனம். சில நேரங்களில் அது ஒரு நீண்ட நாள் கவலையின் முடிவு. சில நேரங்களில் அது இன்னும் தாங்க முடியல என்று நினைத்த இடத்தில் திடீரென்று வரும் சக்தி. நீ கவனிப்பாய், இன்று உன் வீட்டின் சூழ்நிலையில் ஒரு சிறிய மாற்றம் வரும். பெரிய சம்பவம் இல்லாமலே மனம் லேசாகும். முன்பு எரிச்சல் தந்த விஷயங்கள் இன்று அவ்வளவு தாக்காது. அந்த மாற்றமே அதிசயத்தின் முதல் அடையாளம். காரணம், வாழ்க்கை வெளியில் மாறுவதற்கு முன் மனத்தின் உள்ளே மாறுகிறது. நிதிகா தேவி உனக்கு நினைவூட்டுகிறாள், நீ இதுவரை உன் வீட்டுக்காக, உன் குடும்பத்துக்காக, உன் பொறுப்புகளுக்காக உன்னை முழுவதுமாக கொடுத்தாய். நான் இல்லாம இருந்தா என்ன ஆகும் என்ற பயத்தோடு நீ பல விஷயங்களை தாங்கினாய். இன்று அந்த பயம் தேவையில்லை. நீ நம்பினால் போதும். எல்லாவற்றையும் நீயே சுமக்க வேண்டிய கட்டம் முடிவடைகிறது. உன் வீட்டில் நடக்கப் போகும் அதிசயம் நீ எதிர்பார்க்கும் வடிவில் வராமல் இருக்கலாம். ஆனால் அது உனக்கு தேவையான வடிவில் நிச்சயம் வரும். சில நேரங்களில் நாம் கேட்டது கிடைக்காது.
ஆனால் நமக்கு வேண்டியது கிடைக்கும். அந்த வித்தியாசத்தை இன்று நீ புரிந்து கொள்ள ஆரம்பிப்பாய். நீ ஒரு நாள் திடீரென்று உணர்வாய், நான் இவ்வளவு நாளா இதுக்குத்தான் பயந்தேனா என்று. பயம் உண்மையில் நிகழ்வதை விட நம் மனதில் உருவாக்கிய காட்சிதான் பெரிதாக இருக்கும். இன்று அந்த காட்சிகள் மங்க ஆரம்பிக்கும். மங்கும் பயமே அதிசயத்தின் ஒரு பகுதிதான். நிதிகா தேவி உனக்கு மெதுவாகச் சொல்கிறாள், நம்பிக்கை என்பது எதிர்பார்ப்போடு கட்டுப்பட்டிருக்க கூடாது. இது நடந்தா தான் நான் நம்புவேன் என்றால் அது நம்பிக்கை அல்ல. எதுவாக இருந்தாலும் நான் திறந்த மனதோடு ஏற்றுக்கொள்கிறேன் என்ற நிலை தான் உண்மையான நம்பிக்கை. அந்த நிலைக்கு நீ இன்று நெருங்கி வந்திருக்கிறாய். உன் வீட்டில் இன்று நடக்கும் அதிசயம் உன் குடும்ப உறுப்பினர்களின் மனநிலையிலும் வெளிப்படும். யாராவது ஒருவரின் முகத்தில் நீண்ட நாட்களாக காணாத அமைதியை பார்ப்பாய். யாராவது ஒருவர் ஒரு நல்ல வார்த்தை பேசுவார். யாராவது ஒருவர் மௌனமாக இருந்தாலும் அந்த மௌனம் கனமாக இருக்காது. இந்த சிறிய மாற்றங்களே பெரிய மாற்றங்களின் விதைகள். நீ இதுவரை வாழ்க்கையை சமாளிக்க முயற்சி செய்தாய். இன்று முதல் வாழ்க்கையை அனுமதிக்க ஆரம்பிக்கிறாய். அனுமதி என்றால் கைவிடுவது அல்ல, அது ஓட்டத்தோடு சேர்ந்து நடப்பது. அந்த ஓட்டத்தில் தான் அதிசயங்கள் இயல்பாக நிகழும். நிதிகா தேவி உனக்கு சொல்கிறாள், இன்று நீ உன் வீட்டில் ஒரு விஷயத்தை மட்டும் செய்ய வேண்டும். அதிகமாக யோசிக்காதே, அதிகமாக பயப்படாதே, அதிகமாக எதிர்பார்க்காதே. உன் மனதை சற்று திறந்து வை, அதுவே போதும். அதிசயங்கள் தள்ளப்பட்ட கதவுகளை விரும்புவதில்லை, அவை திறந்த கதவுகளை தேடும். உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த எல்லா கஷ்டங்களும் இன்று நடக்கப் போகும் அதிசயத்தை நம்ப முடியாத அளவுக்கு உன்னை சோர்வடைய வைத்திருக்கலாம். ஆனால் அதிசயம் எப்போதும் முழுமையான நம்பிக்கை உள்ளவர்களுக்கே நடக்க வேண்டும் என்ற விதி இல்லை. சில நேரங்களில் இனிமேல் எதுவும் இழக்க எதுவும் இல்லை என்று நினைப்பவர்களுக்கே அது முதலில் நடக்கும். அந்த இடத்தில் நீ இப்போது இருக்கலாம். நீ நினைவில் வைத்துக்கொள், அதிசயம் என்றால் எல்லாம் ஒரே நாளில் சரியாகிவிடுவது அல்ல. அதிசயம் என்றால் சரியாகும் பாதை இன்று தெளிவாகத் தோன்றுவது. அந்த பாதையை நீ இன்று உணர்ந்தால் போதும். மீதி பயணம் தானாக நடைபெறும். நிதிகா தேவி உனக்கு உறுதியாகச் சொல்கிறாள், இன்று உன் வீட்டில் ஒரு சின்ன மாற்றம் நடந்தாலே கூட அதை அலட்சியப்படுத்தாதே. இதெல்லாம் சாதாரணம்தான் என்று தள்ளிவிடாதே. அந்த சின்ன மாற்றமே நாளை பெரிய நிம்மதியாக மாறும். சின்ன தங்கமே, நீ நம்பினால் போதும். வாழ்க்கை உன்னை ஏமாற்ற வேண்டும் என்று முடிவு செய்திருந்தால் நீ இத்தனை தூரம் வந்திருக்க மாட்டாய்.
நீ இன்னும் இங்கே இருக்கிறாய், இன்னும் நம்பிக்கை பற்றி கேட்கிறாய். அதுவே சான்று. இன்று உன் வீட்டில் அதிசயம் நிச்சயமாக நடக்கும். அது உன் வாழ்க்கையை குலைக்க அல்ல, உன்னை நிலைநிறுத்த. இப்போது சற்று அமைதியாக இரு. உன் மனதில் இருக்கும் அந்த சிறிய ஒளியை அணைக்க முயற்சி செய்யாதே. அதை பாதுகாக்கவும் முயற்சி செய்யாதே. அது தானாகவே வளரத் தெரிந்தது. நீ நம்பினால் போதும். இன்று அல்ல என்றால் நாளை, நாளை அல்ல என்றால் அதற்கடுத்த நாள். ஆனால் அது நடக்கும். காரணம், நீ இனி இருளில் இல்லை. நீ ஒளியை நம்ப ஆரம்பித்திருக்கிறாய். அந்த நம்பிக்கையே உன் வாழ்க்கையின் பெரிய அதிசயம். சின்ன தங்கமே, இப்போது இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் மெதுவாக கரையும்போது நீ இன்னொரு விஷயத்தை உணர ஆரம்பிப்பாய். முன்பு நம்புறதுக்கு என்ன இருக்கு என்று கேட்ட மனம் இப்போது நம்பாம இருக்க வேண்டிய காரணம் என்ன என்று மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த மாற்றம் தான் அதிசயத்தின் வாசல். அதிசயம் எப்போதும் வெளியில் இருந்து வருவது இல்லை. அது உள்ளே கதவை திறந்தவுடன் தான் வெளியில் தெரிகிறது. நீ இதுவரை பல நாட்கள் ஒரு விசித்திரமான சோர்வோடு எழுந்திருக்கலாம். உடம்பு சோர்வல்ல, மனச் சோர்வு. எந்த வேலை செய்தாலும் நிறைவு இல்லாத உணர்வு. எவ்வளவு முயற்சி செய்தாலும் இன்னும் ஏதோ குறையுதே என்ற மனநிலை. இன்று அந்த உணர்வு மெதுவாக தளரும். ஒரே நாளில் எல்லாம் சரியாகிவிடும் என்பதல்ல. ஆனால் அந்த சோர்வு இனி உன் அடையாளமாக இருக்காது. அதுவே ஒரு அதிசயம். நிதிகா தேவி உனக்கு மென்மையாகச் சொல்கிறாள், நீ இதுவரை வாழ்க்கையை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொண்டாய். ஒவ்வொரு விஷயத்தையும் உயிர் மரணம் போல பார்த்தாய். அதனால் தான் வலியும் அதிகமாக இருந்தது. இன்று முதல் வாழ்க்கையை சற்று லேசாக எடுத்துக்கொள்ள கற்றுக்கொள்கிறாய். லேசாக எடுத்துக்கொள்வது அலட்சியம் அல்ல, அது நம்பிக்கையின் இன்னொரு வடிவம். உன் வீட்டில் இன்று நடக்கப் போகும் அதிசயம் நீ எதிர்பார்த்த விஷயம் நடப்பது மட்டும் அல்ல. சில நேரங்களில் அதிசயம் என்றால் எதிர்பார்த்த விஷயம் நடக்காத போதும் மனம் உடையாமல் இருப்பது. அந்த மன வலிமை தான் நீண்ட நாட்களாக உனக்கு இல்லாமல் போயிருந்தது. அது இன்று திரும்பி வருகிறது. நீ கவனிப்பாய், உன் வீட்டில் யாராவது ஒருவர் இன்று திடீரென்று உனக்கு ஆதரவாக பேசுவார். முன்பு உன் முயற்சிகளை சாதாரணமாக எடுத்தவர்கள் கூட இன்று ஒரு வார்த்தை சொல்வார்கள். அந்த ஒரு வார்த்தை தான் நீ பல நாட்களாக எதிர்பார்த்த அங்கீகாரம். அது பெரிய பாராட்டாக இருக்க வேண்டியதில்லை. நீ நல்லா பண்ணுற என்ற ஒரு எளிய வாக்கியம் போதும். அந்த ஒரு வாக்கியமே உன் உள்ளத்தை நிறைக்கலாம். நிதிகா தேவி உனக்கு நினைவூட்டுகிறாள், அதிசயம் என்றால் எப்போதும் வெளிச்சம், சத்தம், உற்சாகம் என்று இருக்க வேண்டியதில்லை.
சில அதிசயங்கள் அமைதியாக நடக்கும். நீ மட்டும் தான் அதை உணர்வாய். மற்றவர்கள் கவனிக்காமல் போகலாம். ஆனால் அது உன் வாழ்க்கையை மாற்றும். அந்த மாற்றம் மற்றவர்களுக்கு நிரூபிக்க வேண்டியதில்லை. நீ இதுவரை உன் வீட்டில் நடந்த விஷயங்களுக்கு எல்லாம் உன்னை பொறுப்பாக்கிக் கொண்டாய். நான் இப்படிச் செய்திருந்தா இப்படி ஆகாம இருந்திருக்குமோ என்ற கேள்வி உன்னை பலமுறை துன்புறுத்தியது. இன்று அந்த கேள்வி மெல்ல மங்கும். காரணம், வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் நம்மால் கட்டுப்படுத்த முடியாது என்ற உண்மை உன் மனதில் பதிய ஆரம்பித்திருக்கிறது. அந்த உண்மையை ஏற்றுக்கொள்வதே ஒரு விடுதலை. உன் வீட்டில் இன்று நடக்கப் போகும் அதிசயம் பணமாக இருக்கலாம், நல்ல செய்தியாக இருக்கலாம், அல்லது நீண்ட நாள் சிக்கலுக்கு ஒரு சின்ன வழியாக இருக்கலாம். ஆனால் அதைவிட பெரிய அதிசயம் ஒன்று உண்டு. அது நீ இனி உன்னை குறை சொல்லாமல் வாழ ஆரம்பிப்பது. சுய குற்றச்சாட்டு இல்லாத வாழ்க்கை தான் உண்மையான நிம்மதி. நிதிகா தேவி உனக்கு மெதுவாகச் சொல்கிறாள், இன்று நீ உன் வீட்டில் ஒரு விஷயத்தை மட்டும் கவனித்துப் பார். உன் சுவாசத்தை. நீ பயப்படும்போது சுவாசம் எப்படி குறுகுகிறது, நம்பிக்கையோடு இருக்கும்போது சுவாசம் எப்படி தளருகிறது என்று. இன்று உன் சுவாசம் சற்று லேசாகும். அதுவே உடலும் மனமும் ஒரே நேரத்தில் ஒத்துழைக்க ஆரம்பித்ததற்கான அடையாளம். நீ ஒரு நாள் திடீரென்று உணர்வாய், நான் இவ்வளவு நாளா ஏன் இவ்வளவு பதற்றமாய் இருந்தேன் என்று. அந்த உணர்வு வந்துவிட்டால் அதிசயம் நடந்துவிட்டது என்று அர்த்தம். வெளி சூழ்நிலை அப்படியே இருந்தாலும் உன் உள்ள நிலை மாறிவிட்டால் வாழ்க்கையின் அனுபவமே மாறிவிடும். உன் வீட்டில் இன்று நடக்கப் போகும் அதிசயம் உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிடும் பழக்கத்தை மெதுவாக குறைக்கும். அவர்களுக்கு எல்லாம் சுலபம், நமக்கு மட்டும் ஏன் இப்படி என்ற எண்ணம் இன்று பலவீனமாகும். அந்த எண்ணம் பலவீனமானாலே உன் சக்தி திரும்பி உன்னிடம் வரும். நிதிகா தேவி உனக்கு சொல்கிறாள், நீ இதுவரை எதிர்காலத்தை நினைத்து பயந்த அளவுக்கு நிகழ்காலத்தில் இருக்கவில்லை. இன்று நீ நிகழ்காலத்தில் சற்று அதிகமாக இருப்பாய். இந்த நிமிடம் சரியாக இருந்தால் போதும் என்ற மனநிலை வரும். அந்த மனநிலையே எதிர்காலத்தை மென்மையாக உருவாக்கும். நீ கவனிப்பாய், உன் வீட்டில் இன்று ஒரு சிறிய சிரிப்பு வரும். அது பெரிய சந்தோஷத்தால் அல்ல, ஒரு சின்ன நிம்மதியால். அந்த சிரிப்பு தான் அதிசயத்தின் சின்னம். பெரிய சிரிப்புகள் வருவதற்கு முன் இப்படித்தான் சின்ன சிரிப்புகள் வரும். நிதிகா தேவி உனக்கு மெதுவாக நினைவூட்டுகிறாள், நீ நம்பினால் போதும் என்று சொன்னால் முழுவதுமாக நம்ப வேண்டும் என்று அர்த்தமில்லை.
உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த 1% நம்பிக்கை போதும். அந்த சிறிய நம்பிக்கையில்தான் பெரிய மாற்றங்கள் துவங்கும். உன் வீட்டில் இன்று நடக்கப் போகும் அதிசயம் நீ எதிர்பார்த்த நேரத்தில் வராமல் இருக்கலாம். ஆனால் அது உன்னை சரியான நேரத்தில் தொடும். சில நேரங்களில் வாழ்க்கை இப்போ இல்ல, இன்னும் கொஞ்சம் தாங்கிக்கோ என்று சொல்வது கூட ஒரு பாதுகாப்பு தான். அதை புரிந்து கொள்ளும் மனநிலை இன்று உனக்கு வரும். நீ இனி உன் வாழ்க்கையை முழுவதுமாக புரிந்து கொள்ள முயற்சி செய்ய மாட்டாய். எல்லாவற்றுக்கும் அர்த்தம் தேட வேண்டிய அவசியம் இல்லை என்று உணர்வாய். சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் நடக்காது. அதற்கிடையில் வாழ்வதே வாழ்க்கை. இந்த எளிய உண்மை தான் உன்னை அமைதியாக்கும். நிதிகா தேவி உனக்கு உறுதியாகச் சொல்கிறாள், இன்று நீ உன் வீட்டில் தனியாக இல்லை. நீ மனம் தளர்ந்தாலும் உன்னை தாங்க ஒரு சக்தி இருக்கிறது. நீ அழுதாலும் உன்னை கேட்க ஒரு ஆற்றல் இருக்கிறது. நீ நம்பினால் போதும். அந்த நம்பிக்கை அழைப்பு போல. அழைத்தவுடன் பதில் வரும். சின்ன தங்கமே, இன்று உன் வீட்டில் அதிசயம் நடக்கும். அது உன்னை ஆச்சரியப்படுத்தலாம் அல்லது அமைதியாக ஏற்றுக்கொள்ளச் செய்யலாம். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, இன்று முதல் நீ வாழ்க்கையை பார்த்த விதம் மாறும். அந்த மாற்றமே எல்லா அதிசயங்களின் தொடக்கம். இப்போது சற்று அமைதியாக இரு. உன் மனம் ஓய்வெடுக்கட்டும். எல்லாவற்றையும் இப்போதே சரி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீ நம்பினால் போதும். அந்த நம்பிக்கை உன் வீட்டை மட்டும் அல்ல, உன் உள்ளத்தையும் ஒளியால் நிரப்ப ஆரம்பித்துவிட்டது. அந்த ஒளி மெதுவாக இருந்தாலும் அது அணையாது. சின்ன தங்கமே, இந்த நிமிடம் நீ அமைதியாக இருந்தால் கூட உன் உள்ளே ஏதோ ஒன்று மெதுவாக நகர்ந்து கொண்டிருப்பதை உணரலாம். அது சத்தமாக இல்லை, வலியோடு இல்லை, ஆனால் ஆழமாக இருக்கிறது. நீ இதுவரை பழகிய குழப்பம், பதற்றம், கவலை இவைகளுக்கு இடையில் இந்த அமைதி புதிதாகத் தோன்றலாம். அந்த புதுமையை பார்த்து பயப்பட வேண்டாம். அது தான் உன் வாழ்க்கை உனக்கு தரும் ஓய்வு. நீ பல நாட்களாக உன் வீட்டில் சிரித்தாலும் அது முழுமையான சிரிப்பாக இல்லாமல் இருந்திருக்கலாம். முகம் சிரித்தது, மனம் இல்லை. இன்று அந்த வித்தியாசம் மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். காரணம், நீ உன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்து சற்று விடுபட ஆரம்பிக்கிறாய். எல்லோருக்கும் நல்லவனாக, எல்லாவற்றையும் சமாளிப்பவனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உன் உள்ளம் இன்று ஒப்புக்கொள்கிறது. நிதிகா தேவி உனக்கு மெதுவாகச் சொல்கிறாள், நீ இதுவரை உன் வாழ்க்கையை எடை போட்டு பார்த்தாய்.
எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு இழப்பு, எவ்வளவு தியாகம் என்று. இன்று முதல் நீ உன் வாழ்க்கையை அனுபவமாக பார்க்க ஆரம்பிக்கிறாய். அனுபவம் என்றால் நல்லதும் கெட்டதும் சேர்ந்த ஒன்று. ஆனால் அது உன்னை வளர்க்கிறது. இந்த உணர்வு வந்தாலே மனம் சற்றே லேசாகும். உன் வீட்டில் இன்று நடக்கப் போகும் அதிசயம் மற்றவர்கள் பார்க்கும் வகையில் இருக்காமல் போகலாம். ஆனால் நீ பார்க்காமல் இருக்க முடியாத அளவுக்கு அது உன்னை தொடும். நீ இன்று ஒரு விஷயத்தை கவனிப்பாய். முன்பு எதற்கும் உடனே கோபம் வந்த இடத்தில் இன்று கோபம் வருவதற்கு முன் ஒரு இடைவெளி வரும். அந்த இடைவெளி தான் நீ பெற்ற சக்தி. அந்த ஒரு நொடியில் நீ தேர்வு செய்ய முடியும். அதுவே மாற்றம். நீ இதுவரை உன் வாழ்க்கையில் பல தடவைகள் எனக்கு ஏன் இப்படி என்று கேட்டிருக்கலாம். இன்று அந்த கேள்வி மெல்ல இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று மாறும். இந்த மாற்றம் உன்னை பலவீனப்படுத்தாது. மாறாக அது உன்னை உள்ளுக்குள் வலுவாக்கும். வெளியில் தெரியாத வலிமை தான் நீண்ட நாட்கள் தாங்கும். நிதிகா தேவி உனக்கு நினைவூட்டுகிறாள், நீ தனியாக இல்லை என்ற உணர்வு இன்று உன் உள்ளத்தில் வேரூன்ற ஆரம்பிக்கும். மனிதர்களால் இல்லாவிட்டாலும் வாழ்க்கையால், காலத்தால், அந்த ஆழமான சக்தியால் நீ தாங்கப்படுகிறாய் என்ற உணர்வு வரும். அந்த உணர்வு வந்தவுடன் பயம் முழுவதுமாக போகாவிட்டாலும் அது உன்னை கட்டுப்படுத்த முடியாது. உன் வீட்டில் இன்று நடக்கப் போகும் அதிசயம் உன் உறவுகளிலும் சிறிய மாற்றங்களை கொண்டு வரும். நீ யாரிடமாவது இன்று கொஞ்சம் மென்மையாக பேசுவாய். அல்லது யாராவது உன்னிடம் கொஞ்சம் மென்மையாக பேசுவார்கள். அந்த மென்மை தான் பல நாட்களாக காயப்பட்ட மனங்களுக்கு மருந்து. பெரிய தீர்வு இல்லாவிட்டாலும் அந்த மென்மை சிகிச்சை போல வேலை செய்யும். நீ கவனிப்பாய், இன்று உன் மனம் எதிர்காலத்தை பற்றி முழுக்க முழுக்க ஓடாமல் இந்த நிமிடத்தில் சற்று தங்கும். ஒரு காபி குடிக்கும் போது அதன் சுவையை உணர்வாய். ஒரு காற்று முகத்தில் பட்டால் அதை கவனிப்பாய். இவை எல்லாம் சிறிய விஷயங்கள் போல தோன்றலாம். ஆனால் இவை தான் வாழ்க்கை உன்னிடம் மீண்டும் தொடர்பு கொள்ளும் வழிகள். நிதிகா தேவி உனக்கு சொல்கிறாள், நீ இதுவரை உன் வீட்டுக்காக உன்னை பின்னுக்கு தள்ளி வைத்தாய். உன் ஆசைகள், உன் விருப்பங்கள் எல்லாம் பின்னால் பார்த்துக்கலாம் என்ற பட்டியலில் இருந்தன. இன்று அந்த பட்டியலில் இருந்து ஒரு சின்ன ஆசை முன்னால் வரும். அது பெரிய கனவாக இருக்க வேண்டியதில்லை. உனக்கு பிடித்த ஒரு நிமிடம், உனக்கு பிடித்த ஒரு செயல். அந்த ஒரு விஷயத்தை நீ இன்று செய்ய விரும்புவாய். அதுவே உன் உயிர்ச்சக்தி திரும்பி வருவதற்கான அடையாளம். உன் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களும் உன்னை உடைக்கவில்லை. அவை உன்னை வடிவமைத்தன. ஆனால் நீ அவற்றை உடைப்பாகவே பார்த்ததால் உன் மனம் சோர்ந்தது.
இன்று நீ அவற்றை வடிவமாக பார்க்க ஆரம்பிக்கிறாய். இந்த பார்வை மாற்றம் தான் அதிசயம். வெளியில் எதுவும் மாறாத மாதிரி தோன்றினாலும் உன் உள்ளே எல்லாம் இடம் மாறிக்கொண்டிருக்கும். நிதிகா தேவி உனக்கு மெதுவாகச் சொல்கிறாள், இன்று நீ உன்னை மன்னிக்க ஆரம்பிக்கிறாய். உன் தவறுகளுக்காக அல்ல, உன் இயல்புக்காக. நீ எல்லாவற்றையும் சரியாக செய்ய முடியவில்லை என்பதற்காக. நீ எப்போதும் வலிமையாக இருக்க முடியவில்லை என்பதற்காக. இந்த சுய மன்னிப்பு தான் நீண்ட நாட்களாக உனக்கு தேவைப்பட்ட மருந்து. உன் வீட்டில் இன்று நடக்கப் போகும் அதிசயம் நீண்ட நாட்களாக நிறுத்தி வைத்த உணர்ச்சிகளை மெதுவாக வெளியே கொண்டு வரும். நீ அழலாம் அல்லது சும்மா அமைதியாக இருக்கலாம். இரண்டும் சரிதான். உணர்ச்சிகளை அடக்காமல் அனுமதிப்பதே ஒரு பெரிய சுத்திகரிப்பு. அந்த சுத்திகரிப்புக்கு பிறகு தான் மனம் இலகுவாகும். நீ இனி உன் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிட்டு அளவிட மாட்டாய். ஒப்பீடு குறைந்தாலே நிம்மதி அதிகரிக்கும். இன்று அந்த உண்மை உன் அனுபவமாக மாறும். என்னிடம் இல்லாதது என்ன என்ற கேள்விக்கு பதிலாக, என்னிடம் இப்போது என்ன இருக்கிறது என்று நீ பார்க்க ஆரம்பிப்பாய். நிதிகா தேவி உனக்கு உறுதியாகச் சொல்கிறாள், இந்த மாற்றங்கள் எல்லாம் ஒரே நாளில் முழுமையாக புரியாது. ஆனால் இன்று விதை விதைக்கப்படுகிறது. அந்த விதை அமைதியின் விதை, நம்பிக்கையின் விதை, சுயமரியாதையின் விதை. நீ அதை பிடுங்கி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தினமும் கொஞ்சம் கவனம், கொஞ்சம் நேர்மை, கொஞ்சம் நம்பிக்கை போதும். சின்ன தங்கமே, நீ நம்பினால் போதும் என்று மீண்டும் சொல்வது உன்னை கட்டாயப்படுத்த அல்ல. உன் உள்ளத்தில் ஏற்கனவே இருக்கிற அந்த சிறிய ஒப்புதலை நினைவூட்ட. வாழ்க்கை முழுவதும் போராட வேண்டிய இடம் அல்ல. சில நேரங்களில் அது நம்மை தாங்க விட வேண்டும். இன்று அந்த தாங்குதல் உன் வீட்டிலும் உன் உள்ளத்திலும் ஆரம்பித்திருக்கிறது. இப்போது நீ சற்று ஓய்வெடு. எல்லா கேள்விகளுக்கும் பதில் தேட வேண்டிய நேரம் இது அல்ல. சில விஷயங்கள் தெளிவாகாமல் இருப்பதே நல்லது. அந்த இடைவெளியில் தான் அமைதி நுழையும். நீ இதுவரை தாங்கிய எல்லாவற்றுக்கும் நீ மதிப்புடையவன். அதை உணர ஆரம்பித்த நொடியில் அதிசயம் ஏற்கனவே நடந்து விட்டது. சின்ன தங்கமே, இப்போது நீ வாசித்துக் கொண்டிருக்கும் இந்த வரிகள் கூட உன் வாழ்க்கையின் ஓர் ஓட்டத்தில் சேர்ந்ததே. உனக்கு தெரியாமலே உன் உள்ளம் ஏற்கனவே ஒரு முடிவை எடுத்துவிட்டது. இனி இப்படியே இருக்க முடியாது என்ற முடிவு. அந்த முடிவு சத்தமாக இல்லை, அறிவிப்பாக இல்லை. அது உன் மூச்சுக்குள், உன் இதயத் துடிப்புக்குள் மெதுவாக பதிந்த ஒன்று. அதனால் தான் நீ இன்னும் இங்கே இருக்கிறாய். இன்னும் நம்பிக்கையை விடவில்லை. நீ நினைத்திருப்பாய், வாழ்க்கை உன்னை பலமுறை சோதித்துவிட்டது என்று. ஆனால் உண்மை என்னவென்றால், வாழ்க்கை உன்னை சோதிக்கவில்லை.
அது உன்னை தயார்படுத்தி கொண்டிருந்தது. நீ தாங்க முடியும் என்பதை நீயே அறியாமல் இருந்தாய். இன்று அந்த அறிதல் மெல்ல வெளிப்பட ஆரம்பிக்கிறது. அதுவே உன் பயத்தின் வேர் சிதற ஆரம்பித்ததற்கான அறிகுறி. நிதிகா தேவி உனக்கு மென்மையாகச் சொல்கிறாள், நீ இதுவரை உன் வீட்டின் சுமைகளை உன் தோள்களில் மட்டும் சுமந்தாய். எல்லோரும் ஓய்வெடுக்கும்போது கூட உன் மனம் கணக்கு போட்டது. செலவுகள், கடமைகள், எதிர்காலம், பிறர் எதிர்பார்ப்புகள். இன்று அந்த கணக்கு போடும் மனம் சற்று ஓய்வெடுக்கும். எல்லாம் கைவிட்டு விடுவதால் அல்ல, எல்லாவற்றையும் நீயே கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உணர்ந்ததால். உன் வீட்டில் இன்று நடக்கப் போகும் அதிசயம் யாரும் கவனிக்காத ஒரு தருணத்தில் உன்னை தொடலாம். நீ தனியாக உட்கார்ந்திருக்கும் போது, அல்லது தூங்கப் போகும் முன், அல்லது காலை எழுந்த உடனே திடீரென்று ஒரு எண்ணம் வரும். எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கலாம் என்ற எண்ணம். அந்த ஒரு எண்ணம் தான் நீண்ட நாட்களாக உனக்கு கிடைக்காத துணை. நீ இதுவரை உன் வாழ்க்கையை தள்ளிக்கொண்டு போனாய். இன்று முதல் வாழ்க்கை உன்னோடு சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கும். அந்த வித்தியாசத்தை நீ உணர்வாய். வேலைகள் அதே மாதிரி இருக்கும், பிரச்சனைகள் முழுவதுமாக மறைந்திருக்காது. ஆனால் நீ அவற்றை எதிர்கொள்ளும் விதம் மாறும். அந்த மாற்றமே உன் சக்தி. நிதிகா தேவி உனக்கு நினைவூட்டுகிறாள், நீ பல நாட்களாக உன் உள்ளத்தோடு நேரம் செலவிடவில்லை. எப்போதும் வெளியே பார்த்தாய். பிறர் வாழ்க்கை, பிறர் வெற்றி, பிறர் கருத்து. இன்று உன் கவனம் மெதுவாக உன்னிடம் திரும்புகிறது. உனக்கு என்ன தேவை, உனக்கு என்ன வலி, உனக்கு என்ன ஓய்வு வேண்டும் என்பதை நீ கேட்க ஆரம்பிக்கிறாய். இந்த சுய கவனமே ஒரு அதிசயம்தான். உன் வீட்டில் இன்று நடக்கப் போகும் அதிசயம் உன் கடந்த காலத்தை பற்றிய பார்வையையும் மாற்றும். முன்பு, அதனால் தான் என் வாழ்க்கை இப்படி என்று நீ நினைத்த விஷயங்களை இன்று, அதனால் தான் நான் இவ்வளவு தூரம் வந்தேன் என்று பார்க்க ஆரம்பிப்பாய். இந்த பார்வை மாற்றம் தான் உன்னை சுய இரக்கத்தில் இருந்து சுயமரியாதைக்கு கொண்டு வரும். நீ கவனிப்பாய், இன்று உன் மனம் யாரையும் குறை சொல்ல விரும்பாது. உன்னை கூட அல்ல. இந்த குறை சொல்லாத மனநிலை தான் உண்மையான அமைதி. குறை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு நீ உன் வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறாய் என்பதற்கான அடையாளம் அது. நிதிகா தேவி உனக்கு மெதுவாகச் சொல்கிறாள், இன்று நீ உன் வீட்டில் ஒரு விஷயத்தை உணர்வாய்.
எல்லாவற்றுக்கும் உடனடி தீர்வு இல்லையென்றாலும் எல்லாவற்றுக்கும் ஒரு வழி இருக்கிறது. அந்த வழி இன்னும் தெளிவாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது இருக்கிறது என்ற நம்பிக்கை வந்தாலே போதும். அந்த நம்பிக்கை தான் உன்னை இருளில் நடக்கச் செய்யும் விளக்கு. நீ இதுவரை வாழ்க்கையை வெல்ல வேண்டும் என்று நினைத்தாய். இன்று வாழ்க்கையோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று கற்றுக்கொள்கிறாய். வெற்றி, தோல்வி என்ற அளவுகோல்கள் சற்று மங்கும். அதற்கு பதிலாக அமைதி, நிலைத்தன்மை, மன நிம்மதி போன்ற புதிய அளவுகோல்கள் உன் வாழ்க்கையில் முக்கியமாகும். உன் வீட்டில் இன்று நடக்கப் போகும் அதிசயம் உன் தூக்கத்திலும் வெளிப்படும். நீண்ட நாட்களாக ஆழமில்லாமல் இருந்த தூக்கம் இன்று சற்று ஆழமாகும். கனவுகள் வந்தாலும் அவை பயமளிக்காது. உடல் ஓய்வெடுப்பது போல மனமும் ஓய்வெடுக்க ஆரம்பிக்கும். இது ஒரு சின்ன விஷயம் போல தோன்றலாம். ஆனால் இது உன் உடலும் மனமும் உன்னோடு மீண்டும் இணைந்ததற்கான அறிகுறி. நிதிகா தேவி உனக்கு நினைவூட்டுகிறாள், நீ உன் வாழ்க்கையில் எதையாவது இழந்திருக்கலாம். மனிதர்களை, வாய்ப்புகளை, நேரத்தை. ஆனால் நீ உன்னை இழக்கவில்லை. அதுவே பெரிய வரம். இன்று அந்த வரத்தை நீ உணர ஆரம்பிக்கிறாய். நான் இன்னும் இருக்கிறேன் என்ற உணர்வே எல்லா புதிய தொடக்கங்களுக்கும் அடித்தளம். நீ இனி உன் வீட்டின் சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்று போராட மாட்டாய். முதலில் உன் உள்ளத்தின் சூழ்நிலையை சீர்படுத்துவாய். உள்ளே அமைதி வந்தால் வெளியில் உள்ள குழப்பம் உன்னை ஆள முடியாது. இந்த உண்மை இன்று உன் அனுபவமாக மாறும். நிதிகா தேவி உனக்கு உறுதியாகச் சொல்கிறாள், இன்று நீ நம்பிக்கையை பெரிய வாக்குறுதியாக அல்ல, ஒரு மென்மையான உணர்வாக அனுமதிக்கிறாய். அந்த மென்மை தான் உன் வாழ்க்கையில் நீண்ட நாள் நிலைக்கும். பெரிய உற்சாகம் வந்து போகலாம். ஆனால் இந்த மென்மையான நம்பிக்கை தங்கி இருக்கும். சின்ன தங்கமே, நீ நம்பினால் போதும் என்று மீண்டும் சொல்வது உனக்கு ஒரு பொறுப்பை கொடுக்க அல்ல, உன் சுமையை குறைக்க. எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பு உன்னிடம் இல்லை. உன் மனதை திறந்து வைப்பதே போதும். அந்த திறந்த மனம் தான் அதிசயங்களுக்கு இடம் தரும். இப்போது நீ இதை வாசித்து முடிக்கும்போது உன் மனதில் ஒரு சின்ன அமைதி இருந்தால் கூட அதையே கவனித்துப் பார். அதை பெரிதாக்க முயற்சி செய்யாதே, பிடித்து வைத்துக்கொள்ள முயற்சி செய்யாதே, அது தானாகவே இருக்கும். அந்த அமைதியே உனக்கு சொல்லும் செய்தி இது. இன்று உன் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று சரியாக இடம் மாறிவிட்டது. அது திரும்ப பழைய இடத்துக்கு போகாது. நீ இனி முன்னே தான், மெதுவாக, அமைதியாக, ஆனால் உறுதியாக.